நாம் தமிழர் கட்சியிலேருந்து நூறு பேர், இல்லை இல்லை நூற்றுக்கணக்கான பேர், இல்லை இல்லை ஐநூறு பேர், ஆஹ் ஆயிரம் பேர் நாகை மாவட்டத்தில் மட்டும் தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் நேற்று முழுக்க ஊடகங்களில் செய்தியாச்சு. அது உண்மையா, அதன் பின்னணி என்ன, எதற்காக இந்த செய்தி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து நூறு பேர் தமிழக வெற்றி கழகத்தில் நாகை மாவட்டத்தில் இணைஞ்சதா பாலிமரில் செய்தி வந்தது. News Tamil twenty four bar செவனில் நூற்றுக்கணக்கான பேர் அப்படின்னு ஒரு செய்தி பரவப்பட்டது. அதே மாதிரி நியூஸ் பதினெட்டில் வந்து ஐநூறு பேர் கட்சி மாறி இருக்கிறாங்க நாம் தமிழர்லேருந்து தாவேக்கால நாகை மாவட்டத்தில் அப்படின்னு செய்தியாச்சு. கடைசியில் தந்தி டிவியில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர் இப்படி கட்சி மாறி இருக்காங்க அப்படின்னு சொல்லி செய்தி பரப்பப்பட்டது. ஏன் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு எண்ணிக்கை சொல்கிறாங்க, எது உண்மை, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கேட்கறதுக்காக அங்கேயே களத்தில் இருக்கிற நாகை மாவட்ட மண்டல செயலாளர், நாம் தமிழர் கட்சியின் மண்டல செயலாளர் அப்பு அவர்கள், அவர் தொடக்கத்திலேருந்து கட்சியில் இருக்கிறவர், அவரையே கேட்டுருவோன்னு சொல்லி அவரை கேட்
அது வந்து முற்றிலும் பொய். அது எப்படி சொல்றது, ஒரு பெரிய ஒரு புழுகு மூட்டை.
ம்.
இன்னைக்கு வந்து காலை பதினோரு மணிக்கு யாழிசை மண்டபத்துல அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு.
ம்.
அதுல வந்து அந்த மண்டபத்திலேயே வந்து மொத்தமே கொள்ளளவு இருநூறு நபர்களை தான் உட்காரலாம்.
ஓ.
அந்த அளவுக்கு தான் அது ஒரு கொள்ளளவு.
ம்.
பாத்தீங்கன்னா நாம் தமிழர்ல இருந்து ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் தாவாக்கவில் இணைந்தனன்னு சொல்றாங்க.
ம்.
இது எப்படி உண்மையா இருக்கும்? அதான் நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன் என்னோட முகநூல் தளத்துல.
ம். ம். ம்.
நீங்க நாம் தமிழர் கட்சின்னு நான் வந்து அந்த பதிவை அவங்க செய்தியை பார்த்துட்டு நான் வந்து நம்ம கட்சியில உள்ளவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்டவர்களை அந்த புகைப்படத்தை அனுப்பிவிட்டேன்.
ம்.
அனுப்பிவிட்டு இதுல யாராவது ஒருத்தவங்க நம்ம நம்ம கட்சியில அந்த நாம் தமிழர் கட்சியில உள்ளவங்க இருக்காங்களான்னு பார்த்தா அனைத்து பதில் அனைத்து பதிலுமே வந்து ஒருவர் கூட இல்லை அப்படின்னு தான் வந்துச்சு. அதை பார்த்து நான் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டேன்.
ம்.
எனக்கே தெரியும், எனக்கு இங்க உள்ளவங்க தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எனக்கு தெரியும் நாம் தமிழர் கட்சியினரை.
ம். ம்.
இருந்தாலும் நம்ம கட்சி தம்பிகள்ட்ட எல்லாம் நம்ம கேட்டுவோம் அப்படின்ட்டு தான் நான் ஆராய்ஞ்சியை கேட்டேன்.
ம்.
ஒருவர் கூட இல்லை.
ம்.
பெரிய அதிர்ச்சி ஆயிட்டு, என்னடா அது இவ்வளவு ஒருத்தர் இருந்தா கூட நம்ம மனசை ஏத்துக்கணும், ஒருத்தரோட இல்லை, இப்படி ஒரு அநியாயமா ஒரு செய்தியை போட்டாங்களே, ஒரு அக்கப்பூர்வ ஒரு செய்தியை போட்டாங்களேன்னு சொல்லிட்டு தான் அந்த பதிவை போட்டேன்.
ம்.
அதோட மட்டும் இல்லாம சவால் விட்டேன்.
ம்.
நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒருத்தர் வந்திருந்தாங்கன்னா அவங்களோட உறுப்பினர் என்ன இல்லைன்னா அட்டையை காட்டுங்க, உங்களுக்கு தக்க சன்மானம் தரேன், இந்த சவாலை ஏற்க தயாரான்னு சொல்லி பொது வழியில பதிவிட்டு இருக்கேன்.
ம். ம்.
இதுவரையும் ஒருத்தரோட அப்படி இல்லை. இப்ப பத்திரிகையாளர் சில பேர் போட்டு என்ன போ இப்படி எங்களை போட்டீங்களே, எங்களை பெரிய என்கொயரியே நடக்குதுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
நம்ம போட்ட பதிவுல வந்து அனைத்து பத்திரிகை ஊடகத்துக்கும் எப்படி நீங்க செய்தியை போட்டீங்கன்னு சொல்லி அந்த இந்த ஊடக நண்பர்கள் இருக்காங்களா அவங்களை எல்லாம் கேள்வி கேட்கிறாங்களாம்.
ம். ஆமா. சில ஊடகங்கள் அவங்க போட்ட செய்தி இருக்கும்ல, கீச்சுல ட்விட்டர்ல போடுவாங்க.
ஆமா,
அதெல்லாம் கூட நீக்கியிருக்காங்க.
நீக்கிருக்காங்க.
ம்.
ஆஹ் அதெல்லாம் கேக்குறாங்களா, என்னப்ப இப்படி பண்ணி விட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இது உண்மையான உண்மையா இருந்தா போ அப்படிங்கிற மாதிரி நான் எல்லாம் காட்டமா கேட்டேன்.
ம்.
அவர் சொன்னது போல அதுல ஒருவர் கூட, அதாவது ஒருவர் கூட உண்மையில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க இவங்களால அடையாளம் காணவே முடியல. ஒரு தொடக்கத்திலேருந்து இருக்கிறவர் எல்லாருக்கும் அப்புவை தெரியும், அப்புவுக்கும் எல்லாரையும் தெரியும். அங்கே நாகை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கே தெரியல. அவர் அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்த எல்லா மண்டல மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்களுக்கு அனுப்பி கேட்டிருக்கிறார். அவங்க யாராலையும் கூட அந்த அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தரை கூட அடையாளம் காண முடியல. அப்போ இதில் ஒருத்தர் கூட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க இல்லை அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சி தரப்பு விளக்கமாக இருக்குது. இப்படி இருக்கும்போது எதுக்காக இதை செஞ்சாங்க இந்த ஊடகங்கள்? ஏதோ ஒரு செய்தி அவங்களுக்கு வந்து சேராம அவங்க இந்த மாதிரி ஒரு செய்தியை பரப்பியிருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான் நம்மளோட புரிதல். அப்படி இருக்கும்போது எதுக்காக செஞ்சாங்க அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு எழுது. இதுல வந்து சில வாய்ப்புகள் தான் இருக்கு. இதை பார்க்கும்போது ஒன்று, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இப்படி ஒரு செய்தி கசிய விடப்பட்டிருக்கணும். இப்படி இணைஞ்சாங்கன்ற செய்தியோட சேர்த்து அவங்க நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்து இணைஞ்சாங்கன்ற செய்தி பரப்பி விடப்பட்டிருக்கணும். இது ஒரு வாய்ப்பு. இன்னொரு வாய்ப்பு, இந்த ஊடகங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு லாப நோக்கத்துக்காக இப்படி ஒரு செய்தியை பரப்பி விடணும்னு எண்ணிருக்கலாம். அதுல தான் நமக்கு இன்னொரு கூடுதல் ஐயமும் வருது. ஏன்னா எல்லா ஊடகமும் ஒரே நேரத்தில் அப்போ எப்படி செய்யும் அந்த மாதிரி? அப்போ எல்லா ஊடகமும் செய்யுதுன்னா அதை யாரோ ஒருத்தர் ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்குறாங்க. அது திமுக தரப்பா, திமுக தரப்புல இருந்து யாராவது செஞ்சாங்கன்னா பெரும்பாலான ஊடகங்கள் இங்க திமுகவின் கைப்பாவையா இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதுபோல திமுக தரப்புல இருந்து ஏற்கனவே இங்க நாம் தமிழர் கட்சிக்கும் தவெகவுக்கும் ஒரு உரசல், ஒரு மோதல் இருக்கு. அது கொள்கை வழி மோதலாக தான் இருக்கு. அந்த மோதலை, அந்த உரசலை களத்திலையும் கொண்டு வரணுங்கிறதுக்காக இப்படி திட்டமிட்டு ஏதாவது ஒரு சதி செஞ்சிருக்கிறாங்களா திமுக தரப்புல அப்படிங்கிறது தான் நமக்கு எழுந்திருக்கிற கேள்வி. அல்லது ஊடகங்களே அவங்களோட ஏதோ ஒரு லாப நோக்கத்துக்காக செஞ்சாங்களாங்கிறது தெரியல. இப்ப இப்படி ஒரு செய்தி வந்துச்சு. வந்த உடனே அங்கிருந்த நம்ம நாம் தமிழர் கட்சியின் மண்டல செயலாளர் அப்பு வந்து உடனே இந்த செய்தியை நான் ஏற்கனவே சொன்னது போல அனுப்பி சரிபார்த்து யாருக்குமே தெரியலன்ன உடனே முகநூல்ல ஒரு பதிவை போடுறாரு. இதுல இருக்கிற யாருமே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க கிடையாது. இதுல இருக்கிற யாராவது ஒருவரை நாம் தமிழர் கட்சி நீங்க அடையாளம் கண்டு அவங்களோட அடையாள அட்டையை காமிச்சிங்கன்னா அவங்களுக்கு தக்க சன்மானம் கொடுக்கப்படும்னு அவரு வெளிப்படையா முகநூல்ல ஒரு பதிவே போட்டுட்டார். போட்ட உடனே இது இதே ஊடகங்கள் எல்லா ஊடக தலைமைகளுக்கும் போக அது ஒரு பெரிய சிக்கலா இருக்கு. இந்த ஊடகங்களை சார்ந்தவங்க, அதுவும் குறிப்பா இந்த யார் செய்தியாக்குனாங்களோ அவங்களாம் வந்து அப்புவை நேரடியாக தொடர்பு கொண்டு, என்ன அப்பு இப்படி பண்ணிட்டீங்க, இப்படி ஒரு செய்தியை போட்டு எங்களெல்லாம் சங்கடத்துக்கு உள்ளாக்கிட்டீங்க, உள்ள வந்து விசாரணை என்கொயரியா நடக்குது எங்க மேல, எதுக்காக இந்த செய்தியை போட்டோன்னு. ஏன்னா ஊடக தலைமைகளுக்கு தெரியாம அங்க இருக்கிற ஊடகவியலாளர்கள், இந்த செய்தியாளர்கள் அவங்க வந்து ஏதாவது நோக்கத்துக்காக, என்ன காரணமோ நம்ம சொல்ல முடியாது, என்ன காரணத்துக்காகவோ அவங்க இப்படி செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறத கண்டறியறதுக்காக அங்க உள்ள இந்த ஊடகங்கள்ல ஒரு விசாரணையும் நடைபெற்றுட்டு இருக்கு. இப்ப இதெல்லாம் நடக்கும்போது இப்படி வெளிப்படையா அறிவித்த பிறகும் தமிழக வெற்றி கழகத்துல இருந்தும் இதுக்கு ஒரு மறுப்பு செய்தியோ எதுவுமே வரல. இது எல்லாத்தையும் பொருத்தி பார்க்கும்போது தான் இது கட்டாயம் எதிர்வினை ஆற்ற வேண்டிய ஒரு செய்திங்கிறதுனால தான் நம்மளும் இதுல செய்தியாக்குறோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பதினோரு மணி போல மண்டல செயலாளர் அப்பு, நாகை மண்டல செயலாளர் அப்பு அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பையும் நடத்தி இதுக்கான விளக்கத்தையும் கொடுக்கறதா இருக்காரு. அதுல மீண்டும் நான் இப்ப கொடுத்த விளக்கம் மட்டும் இல்லாம இன்னும் விரிவா ஏன் அவங்க யாருமே நாம் தமிழர் கட்சி கிடையாது, ஏன் இது பொய் செய்திங்கிறத அப்புவும் விளக்க போறாரு. உண்மையிலேயே இதுல நோக்கம் என்ன, எதுக்காக செஞ்சாங்க, யார் செஞ்சது அப்படிங்கிறது கட்டாயம் வெளியில கொண்டு வரப்பட வேண்டிய செய்தி.
அவங்களும் வந்து நம்ம மேல எல்லாமே நட்பா உள்ளவங்க தான்.
ம்.
இந்த தேர்தலில் நம்மளுடைய செயல்பாடுகள், நம்மளுடைய நேர்மையான அரசியலை பார்த்து எல்லாம் வியந்தவங்க.
ம். ம். ம்.
அதனால அவங்களே என்ன வந்து நீங்க வந்து நாளைக்கு மறுப்பு கொடுத்து ஒரு பதினோரு மணிக்கு வாங்க, பத்திரிகையாளர் மன்றத்துக்கு வாங்க, நீங்க ஒரு பேட்டி ஒண்ணு கொடுங்க அப்படின்னு பத்திரிகையாளரே சொல்லியிருக்காங்க.
ம். ஓ! நாளைக்கு குடுக்குறீங்களா நீங்க?
ஆமா, நாளை காலைல பதினோரு மணிக்கு நான் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறேன்.
சரி.
ஆஹ் நம்ம உலகம் முழுவதும் உள்ள நாம் தமிழர் உறவுகள், நம்ம தமிழ்நாட்டு உறவுகள்லாம் அந்த அனைத்து நம்ம போட்ட பதிவின் காரணமாக அனைத்து ஊடகத்தையும் தொடர்பு கொண்டு ரொம்ப நெருக்கடி கொடுத்திருக்காங்கிறது தெரியுது.
ம்.
ஏன்னா இங்க உள்ள செய்தியாளர்கள் நம்மகிட்ட சொல்றாங்க.
சிறப்பு.
இது ஏதோ இப்போ மட்டும் நடக்குதுன்னு நினைச்சுக்காதீங்க. ஒரு மாதம் முன்னாடி கூட ஒரு காணொலி போட்டிருந்தோம். அந்த காணொலியில நம்ம பேசியிருந்தோம். இது வந்து ஒரு தொடர்கதையா இருக்கு. ஏன்னா ராஜீவ்காந்தி சேர்ந்த போது நான் அதுல எல்லா செய்திகளும் எடுத்து பகிர்ந்திருந்தேன். ஒவ்வொரு முறையும் ஆயிரம் பேர் இணைஞ்சாங்க, மூவாயிரம் பேர் இணைஞ்சாங்க, நூற்றுக்கணக்கான பேர் இணைஞ்சாங்கன்னு இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு இருபது முறையாவது செய்தியா இருக்கு. அதுவும் முதன்மை ஊடகங்கள்ல, அதுவும் சன் நியூஸும் புதிய தலைமுறை போன்ற ஊடகங்கள் வந்து அதை முதன்மை செய்தியா எடுத்து போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. தந்தியும் தான் அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படி செய்யும் போது அந்த கணக்கு எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா லட்சத்தை தாண்டிருச்சு இன்னைக்கு. இப்படி இருக்கும்போது இன்றைக்கும் அதன் தொடர்ச்சியாக இப்போ புதுசாக வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சாங்க அப்படிங்கிறது, ஏன்னா இவ்வளவு இது நாள் வரைக்கும் பெரும்பாலும் திமுகவில் இணைஞ்சாதான் இவங்க இந்த மாதிரி செய்திகளை பரப்பிட்டு இருந்தாங்க. இப்போ வேற ஒரு நோக்கத்தோட தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சாங்க நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி அப்படிங்கிறத ஒரு செய்தியாக்கி இருக்கிறாங்க. ஒரு கட்சியிலேருந்து விலகி இன்னொரு கட்சியில சேர்றதோ இல்லை நாம் தமிழர்லேருந்து விலகியே வேற ஒரு கட்சியிலேருந்து சேர்றதோ ஒரு பெரிய செய்தி இல்லை. அது நடக்கிறது இயல்பு. எந்த கட்சியாக இருந்தாலும் அது நடக்கலாம், அது செய்தியாக்கப்படலாம். ஆனால் அப்படி நடைபெறாத நாம் தமிழர்லேருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணையாததை அப்படி இணைஞ்சதாக செய்தியாக்குறதுக்கான நோக்கம் என்ன? இத்தனைக்கும் அந்த அரங்கே வந்து நூற்றி எண்பது பேருக்கு மேலே தாங்காது, அதிக அளவு இரநூறு பேர் தான். அப்படி இருக்கிற ஒரு அரங்குல ஆயிரம் பேர் இணைஞ்சாங்கன்னு சொல்லி செய்தியாக்க வேண்டிய நோக்கம் என்ன? இது மற்றவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், சென்னையில இருக்கிற நமக்கு கூட தெரியாம இருக்கலாம். நாகப்பட்டினம் மாவட்ட செய்தியாளர்களுக்கு கட்டாயம் தெரிந்திருக்கும். அவர்களுக்கு தெரியாம இந்த செய்தி போயிருக்காது, இது பரப்பப்பட்டிருக்காது. அப்ப இதுல கட்டாயம் ஏதோ உள்நோக்கம் இருக்கு, ஏதோ ஒரு சதி இருக்கு, ஏதோ ஒரு ஊழல் கூட இருக்கு இதுல. அப்ப அது என்னங்கிறத உண்மையிலேயே சரியான செய்தியை மக்களுக்கு கொண்டு போகணுங்கிற அக்கறை கொஞ்சமாவது இந்த ஊடகங்களுக்கு இருந்தா இதை சரி செஞ்சு விசாரணை நடத்தி நடந்தது என்னங்கிறத மக்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கும் விளக்கமா கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.